அறுசுவை டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா ஓவியா போனதுக்கப்புறம் எதுவுமே பார்க்க ஒரு இதாகவே இல்லை. ஆனால் இன்றைக்கி ஓவியாவை கைவிட்ட ஆரவோட நிலைமை பார்த்தீங்கன்னா ஏதோ டாஸ்க்குக்காக துணி துவைக்கிற மாதிரியும் அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் அவருக்கு வந்திருக்கு. ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சலவை தொழிலாளர்கள் மாதிரி வேஷம் போட்டு டீம் ஏ டீம் பியாக பிரிஞ்சிட்ருக்காங்க. இதில் ஸ்னேகன், ஆரவ், பிறகு பார்த்தீங்கன்னா பிந்து, ரைசா இவங்களாம் ஒரு டீமும், மற்ற நாலு பேரும் ஒரு டீமாகவும் இருக்காங்க. இல்லை காயத்ரி நிலமை பார்த்தீங்கன்னா அழுக்க பார்த்து பயங்கரமாக ரொம்ப கொடூரமாக துவைக்கிற மாதிரி துவைக்கிறாங்க. இல்லை எந்த டீம் வெற்றி பெறுது, அவங்க லக்ஸரி டாஸ்க்கான பட்ஜெட்டை எந்த அளவு முடிப்பாங்கங்கிறது தெரியல. ஆனால் ஓவியா இருந்தவரை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த அளவு ரொம்ப கொடூரமான நிலமெல்லாம் ஏற்படலை. இவங்க பார்த்தீங்கன்னா ஏதோ துணி துவைக்கிற மாதிரியும் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. எந்த அளவுக்கு போய் முடியுங்கிறது போக போக தான் தெரியும். ஓவியா உள்ளே இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறது உங்கள் கமெண்ட்ஸில், உங்கள் கருத்து கமெண்ட்ஸில் தெரியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.